சுவாமி சரணம், சுவாமி சரணம், சுவாமியே சரணம் ஐயப்பா. நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய காட்சி என்பது சபரிமலை ஐயப்பன் கோவிலினுடைய பதினெட்டு படிகள், புனித பதினெட்டு பொன் படிக்கட்டுகளினுடைய பூஜை நிகழ்வு தான் பார்த்துட்டு இருக்கீங்க. ஆவணி மாதம் தமிழ் மாதம், சிங்கம் மாதம் மலையாள மாதத்தினுடைய பூஜைக்காக பதினாறாம் தேதி நடை திறக்கப்பட்டது. பதினெட்டாம் தேதி பார்த்தீங்கன்னா படிபூஜை என்பது இரவு நடத்தப்பட்ட காட்சிகளை தான் பார்த்துட்டு இருக்கீங்க. இப்போ மேல் சாந்தி பார்த்தீங்கன்னா அதுக்கான பூஜைகளை பார்த்து கொண்டிருக்கிறார். மேலே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு படிகளிலும் இருக்கக்கூடிய விளக்குகளை எரிய விடக்கூடிய பணிகளை அங்கே இருக்கக்கூடிய உதவி மேல் சாந்திகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். பாருங்கள் எப்படி மேலே ஏறி அழகாக தீபத்தை ஏற்றிவிட்டு மெதுவாக பின்னாடி நோக்கி பின்னோக்கி இறங்குறாங்க. அப்படி தான் இறங்கணும், அதுதான் முறை. ஏன்னா மேலே ஐயப்பன் இருக்கங்காட்டி இப்படி பின்னாடி முதுகை காட்டி இறங்கக்கூடாது அப்படிங்கிறது ஒரு முறை இருக்குது. பதினெட்டாம் படி வழியாக ஏறுவதற்கு மட்டும்தான் அனுமதியை தவிர கீழே இறங்குவதற்கு ஒரு சிலருக்கு மட்டும்தான் அனுமதி. அதாவது சபரிமலை மேல் சாந்தி மன்னர் பரம்பரைக்கு மட்டும்தான் அனுமதி இருக்குது. உறவுகளே, சுவாமி சரணம், சுவாமி சரணம். இப்போ சிறப்பான ஒரு காட்சிகளை பார்க்குறீங்க. ஏதோ கண்டி க கண்டரரும் மோகனரும் என்ற மேல் சாந்தி, சபரிமலை மேல் சாந்தி புதிதாக பதவியேற்றிருக்க அவர் பூஜைகளை செய்து கொண்டிருக்கிறார். ஏதோ சபரிமலை ஐயப்பனுக்கான பூஜைகள் தீபாராதனை காட்டக்கூடிய நிகழ்வு கோடானு கோடி பக்த பெருமக்களினுடைய உள்ளத்தில் காண கண்கோடி வேண்டும் ஐயப்பா என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இருக்கக்கூடிய ஒரு சிறப்பான காட்சி. சுவாமி சரணம். நீங்களும் கண்டு களியுங்கள் உறவுகளே. சுவாமி சரணம். இதோ பதினெட்டு புனித ப படிக்க படிகளுக்கும் படிக்குரிய தேவதைகளுக்கும் அதனுடைய முறைப்படி பூஜைகள் செய்யப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய காட்சிகளை தான் நீங்கள் பார்க்குறீங்க. சுவாமி சரணம், சுவாமி சரணம். இது நேரில் இருந்து பார்க்குறதுக்கு அவ்வளோ சிறப்பாக இருக்கும். மிகச் சிறப்பாக ஒரு அப்படியே ஒரு பரவச நிலையில் இருக்கக்கூடியதாக தான் இருக்கும். இதோ அடுத்து அடுத்து இருக்கக்கூடிய காட்சிகளை பார்த்துட்டு இருக்கீங்க பாருங்கள். மலர்களை முறைப்படி அங்கே தூவி அவர்களுக்கான மத மரியாதையை செலுத்தக்கூடிய காட்சிகளை தான் பார்த்துட்டு இருக்கீங்க. மிக சிறப்பாக இருக்கக்கூடிய காட்சிகள் பாருங்க ஒருவர்கள். ஏதோ தீப ஆராதனை என்பது மக்களுக்கு, சுவாமிகளுக்கும் அங்கே இருக்கக்கூடிய மேல் சாந்திகளுக்கும் காட்டப்படக்கூடியதாக இருக்கிறது. இதோ பூஜைகள் தொடர்ந்து நடைபெறுகிறது பாருங்கள். முறைப்படி என்னென்ன விஷயங்கள் பண்ணணுமோ அது எல்லாமே முறைப்படி தீர்த்தங்கள் தெளிக்கக்கூடிய விஷயங்கள் பண்ணுறாங்க. படிக்குரிய தேவதைகளை தேவதைகளுக்கு நன்றி செலுத்தும் விதமாக இந்த ஒரு நிகழ்வு நடத்தப்படுகிறது. உறவுகளே பாருங்கள், சிறப்பான வகையில் இருக்கக்கூடியதாக இருக்குது. சுவாமி சரணம். மிகவும் ஒரு தத்ரூபமான அவர் புனித பதி படி படிகள் பதினெட்டு பொன் படிக்கட்டுகள் அனைத்துமே சிறப்பான வகையில் பூஜைகளுடன் இருக்கக்கூடியதாக இருக்குது. மிக.